இப்போ நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
முக்கியமாக சொல்லிக்கொள்ளணும், நேற்று நான் லைவில் சொல்லியிருப்போம், இன்றைக்கு வந்து ஒரு பயணம் பலிக்கிறதாய். அது வந்து எதிர்பாராத விதமாய் வந்து இன்றைக்கு இல்லையேனா.
ம் ஆ அந்த போயிடலாம் போயிட்டு.
இன்றைக்கு வந்து என்னென்றால் இரவு ஃபுல்லாக எனக்கு சரியான தலையடி, முடிய எழும்பவே இல்லாமல் போச்சு.
ம்
முடிய எழும்பி இந்த இலா குழியெல்லாம் அவிச்சு ஆவி பிடிக்கிறேன்னு சொல்லுவோம், என்ன பேதி பிடிச்சி எல்லாம்.
வேது ஓ வேது பிடிச்சிருக்குது
இப்போ தான் கொஞ்சம் இப்போ தான் எழும்பினான் நான், அந்தளவுக்கு சரியாக இயலாமல் போச்சு தலையடியோட.
அலுமினது. நாங்கள் கூட வலிக்கிட்டோம் என்ன, நானும் சின்னனாலும் வலிக்கிட்டோம்
வேலையெல்லாம் உடுப்பெல்லாம் போட்டு வலிக்கிட்டுனா, ஆனால் என்னால் வலிக்கிடவே இயலாமல் போயிட்டு அந்தளவுக்கு சிட்டியான தலையடியாக கிடந்தது.
போயிட்டு இப்போ.
ஆனால் இப்போ வந்து அந்த ஆவி பிடிச்சோன்னே வந்து தலையடியெல்லாம் குறைஞ்சி நல்லா இருக்குது.
ம் கொஞ்சம் சுகமாக இருக்கு. அதுதான். அதோட நல்ல ரசமும் கொண்டு வைப்படுது, அதுவும் குடிக்க கொஞ்சம் மடுபடு நினைக்கிறேன்.
அதால் வந்து ம் இன்றைக்கு வந்து உண்மையிலேயே என்னதான் இருந்தாலும் முதலாவது முக்கியம் வந்து உடம்பை பார்த்துக்கொள்ளணும் என்ன.
ம் அது சரி. உண்மையிலேயே சிவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம்னு சொல்லுவேன்.
அதால் வந்து ம் அப்படியா நாங்கள் இன்றைக்கு வந்து அப்போ பயணம் தடைப்பட்டதால் வந்து இன்றைக்கு முருங்கைக்காய் கறி வைக்க போகிறோம்.
ஓ நல்ல ஒரு முருங்கங்காய் குழம்பு கறி தான் வைக்க போகிறோம்.
அப்படித்தானே? ம்
நல்ல யாழ்ப்பாணத்து முறைப்படி நல்ல ஒரு குழம்பு உண்டு, நல்ல பிரட்டல் குழம்பா வைக்க போகிறோம். ஆனால் முருங்கங்காய் இந்த விலையை கேட்டால் உண்மையிலுமே பயந்தே போடுவீங்க. இந்தியான் விலை வந்து உண்மையிலுமே ரெண்டாயிரத்தி இருநூறுவா. நாங்களே நம்பல இந்த விலையாண்டு
ம் முருங்கங்காய்க்கு இந்த அளவு விலை வருமானு எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. என்ன பிரச்சனை நடந்ததென்றால், இல்லை இல்லை அந்த மழை பெய்தபடியே அந்த பூக்கள் எல்லாம் கொட்டினது தானே, அதால் வந்து நல்லா காய்க்கணும்.
இல்லாட்டி கொஞ்சம் முருங்கை மரம் நட்டுருக்கலாம் என்ன. ஓ மற்ற வீட்டில் இருக்கிற ஒன்று ரெண்டு முருங்காயை முதல் நல்லா காய்ச்சாது, இந்த இந்த சீசனுக்குள்ளே காய்க்கல.
இப்போ காய்க்கல, அதுதான் பிரச்சனை. அந்த மழை பெய்ய அந்த பூக்கள் எல்லாம் கொட்டணுன்னா அந்த காய்க்கிறது வந்து சரியான குறைவாக போயிட்டு அதனால இந்த விலையாக போச்சுது.
ம் அப்போ நாங்கள்
கிணக்க வாங்கையில் கொஞ்சமாக வாங்கினாங்க. கொஞ்சமாக காய்ச்சினா தான் இன்னும் நல்லா இருக்கும்.
ஏனென்றால் கால் கிலோ பண்ணி நாங்கள் என்ன அப்போ தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
ஓ காலையாக பார்ப்போமோ. பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு முருங்கங்காயும் தான் அஞ்சூற்றி ஐம்பது ரூபா கால் கிலோ இருக்குது. இது
கடவுளை, இதை பார்த்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்ல எனக்கே சரியான கவலையாக கிடக்குது. சும்மா சும்மா கிடந்து இழுபடும் முருங்கைக்காயங்கட தோட்டம் முடியும் ஏன்னா
வேலைப்படும் முருங்கங்காய். ம் அது ஒன்றும் செய்ய இயலாதேண்ணே.
அது மரக்கறிகள் வந்து கூடுதலாக இனி வந்து கோயில் காலம், அதாவது திருவிழாக்கள் வந்து துவங்கினால் விலை கூட, இனி வந்து மீன்கள் தான் மலியும்.
நாங்கள் இப்போ ம் விலை விலை கூடையோ மறையுமோ.
ம்
ஆனால் நாங்களே தனியாக தான் வைக்க போகிறோம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி திருவிழா காலங்கள் தானே.
ஓ
அப்போ இதுக்கு வந்து மச்சம் சேர்க்கையில் நாங்கள் என்னோட இப்போ அம்மாக்கள் எல்லாம் மச்சம் சாப்பிட மாட்டேனோம்.
அதுதான் அதுதான் அதுதான்
அதனால் இதுக்குள்ள நாங்கள் ஒரு கருவாடோ இல்லை இறாலோ இறால் கூனியோ எதுவுமே சேர்க்கையில்.
எதுவுமே சேர்க்கல. ஆனால் எல்லாம் சேர்த்து வைக்கலாம் என்ன இதுக்கு
ஓ சேர்த்து வைக்கலாம், நல்லா இருக்கும் சேர்த்து வைக்க அந்த மாதிரி இருக்கும்.
முருங்கைக்காயும் கருவாடும் அந்த மாதிரி இருக்கும்.
அது மாதிரி பிலாக்கொட்டையும் போட்டு வைக்கலாம், எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
ம் விழா கூட கிடக்கு தானே?
பிலாக்கொட்டை நேற்று கறி வச்சாச்சு, கொஞ்சம் விடிய ரொட்டியும் சுட்டு கறியும் வச்சுருந்தது.
ஓ ஓ ஓ
அதுக்கையும் சேர்த்து அதை வச்சாச்சு. அதனால் பிலாக்கொட்டையும் இல்லை இப்போ இல்லை. இப்போ நாங்கள் தனியாக வச்சுக்கொள்வோம் என்ன.
ஓ
முருங்கங்காய் தோலை வந்து நாங்கள் இப்படி மெல்லிசாக சீவி எடுப்போம்.
விலை கூட தானே, தோலோட போட்டு சமைக்கல.
ஆனால் அந்த தோலில் தான் கால்சியம் கூட இருக்குது. நாங்கள் ஆக கூடுதலாக கழிக்கக்கூடாது, அப்படியே தான் வாட்டி போட்டிருப்போம்.
ம் இல்லை, நீங்கள் கடை வழியாக பார்க்குறீங்களோ? தோலோட தான் வட்டி போட்டிருக்கணும். இந்த பெரிய பெரிய சமையல்கள் எல்லாம் கூடுதலாக தோலோட வட்டி போட்டு ம்
சமை பூசணிக்காய் அந்த முருங்கங்காய்க்கெல்லாம் பெரிய அளவில் அந்த தோல் வந்து சீவி எடுக்கிற. அன்னதானங்களுக்கு எல்லாம் பாருங்க, அந்த பூசணிக்காய்க்கெல்லாம் தோலோடு தான் போடுவினோம்.
தோலோடான் இருக்கு.
இந்த அளவுக்கு நோம்பலா சீவினா காணுமே.
அதான் நீங்கள் அந்த வெட்டுறதை பார்க்க அந்த என்ன சொல்கிறது, விலை கூட கொடுத்து வேண்டின பொருள்னு தெரியுது. அதை விட எல்லா கடையிலையும் இப்போ இல்லை தெரியுமா விலை கூடண்டபடியா சொல்லிவிட்டு தான் இது வேண்டினாங்க.
இல்லை இல்லை ஓ இப்போ நாங்களே சொல்லிவிட்டு தான் வாங்கினது. சந்தைக்கு நிற்கேயும் அந்த அண்ணன் கேட்டிருந்தார், இந்த விலையாக இருக்குது என்ன செய்கிறது, வாங்கவோ இல்லை விடவோண்டு. அப்போ நாங்கள் அரை கிலோவுக்கு சொல்லி சொன்னாங்க, இப்போ இந்த கால் கிலோவாக மாற்றினது என்ன.
ம்
இது வந்து ஒரு மத்தியானத்துக்கு மட்டும்தான் இந்த கறி காணும்.
அதுதான்.
தோலெல்லாம் நாங்கள் சீவி எடுத்துட்டோம். அதோட அளவளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் கழுவி எடுப்போம்.
ம் நான் நினைக்கிறேன் எங்கட சமையலில் வந்து பொதுவாக வீட்டில் சமைக்கிற சமையலில் முதலாவது தடவை குறைவான ஒரு முருங்கைக்காய் வேண்டி சமைச்சது இன்றைக்காக தான் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன்.
குறைவாக சமைக்க இன்றைக்கா தான் இருக்கும்.
சட்டிக்குள்ளே கிடக்கிறதே தெரியுது இல்லையா, அந்தரமாக கிடக்குறாங்க பார்க்க.
ஒரு மாதிரி இருக்கு. ம் ம் அதான் அதான் நாங்கள் நெடுகலம் கூடுதலாக சமைச்சிட்டு கொஞ்சமாக சமைக்க ஒரு மாதிரி இருக்குதுண்ணே.
ம்
ஆனால் இதை வந்து இப்போ சில பேர் வந்து இப்போ ரெண்டாக்கி போட்டும் சமைக்கிறவையால் நாங்கள் இப்போ நடுவாக அப்படி கீறி போட்டு விடுவோம்.
ம்
ஃபுல்லாக அப்படியே பிளந்து எடுக்காமல் இப்படியே கீறி போட்டு விட்டால் காணும்.
முருங்கங்காய் முருக்கம் இலையெல்லாம் ஒரு உடம்புக்கு தேவையான இனி இல்லைன்ற சத்தானது தானே.
நல்ல சத்து சத்து ம்
முருக்கம் இலையெல்லாம் பயங்கரமான சத்து.
சத்து.
முருக்கம் இலை சொதியெல்லாம் சும்மா நல்லா இருக்கும். ம்
பெரும்பாலும் நாங்கள் முருங்கமில நாலாந்தான் பாவிக்கிறது கூடுதலாக.
கூடுதலாக ஏன்னா
நேற்று வந்து அகத்தியில் முருங்கமிலையும் சேர்த்து தான் வர செய்திருந்தோம் நாங்கள். மற்றது அதுகள் வந்து இப்போ நாங்கள் கடையில் வாங்க வேண்டிய பொருள் இல்லை தானே.
ஓ
இப்போ வீட்டு வேலியெல்லாம் அதுகளையே பார்த்து பிடுங்கி நாங்கள் அது ஒரு கீரையாகவும் போயிடும், இன்னொரு கறியாகவும் போயிடும், ஒரு துணை கறியாகவும் போயிடும். எங்களுக்கு நல்ல சத்தாகவும் இருக்கும்.
இந்தியாவில் பார்த்தீங்களென்றால் அளவான பானையில் சோறு காய்ச்சி கொண்டிருக்கிறோம். என்ன புழுங்கரிசி என்றபடியால் அப்படியே போட்டு விட்டுருக்குது.
ம் போட்டு விட்டுருக்கோம். பக்கத்து அடுப்புல இருந்தே நாங்கள் இப்போ எடுத்துட்டோம். என்ன ம் இந்த பூம்பாளையல் மூட்டினா சுகம் எங்களுக்கு அடுப்பு எரியிறதுக்கு.
நெருப்பு கடன் வேண்டிட்டீங்களா? அப்படியா? நெருப்பு கடன் வேண்டக்கூடாதுன்னு சொல்கிறவையால் நீங்கள் வேண்டிட்டீங்க.
அது நாங்கள் பக்கத்து வீட்டையா வாங்கினாங்க, இல்லை தானே எங்கிட்ட அடுப்புலேருந்து தானே எடுத்துனாங்க. அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் சட்டி அடுப்பில் வைப்போம். சட்டி எங்களுக்கு சூடாயிட்டுது. நாங்கள் இந்த கறியை வந்து தாளிச்சு தான் வைக்க போகிறோம். கூட்டியும் வச்சு கொள்ளலாம். தாளித்து வைக்க இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கோம் தாளிக்கிறதுக்காக. எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நாங்கள் கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அதோட வந்து கடுகு, வெந்தயம் வந்து இந்த கறிக்கு வந்து கூடுதலாக போட வேணும் முருக்கங்காய் கறிக்கு. கடுகு எங்களுக்கு அப்படி நல்லா வடிக்க தொடங்கிட்டுது என்ன.
ஓ
இப்போ நாங்கள் வட்டி வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயை போடுவோம்.
வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு நல்லா வதங்கிறதுக்கு இந்த முருக்கங்காய் குழம்புக்கு வந்து அந்த வெந்தய வாசம் இருக்க வேணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
ம்
அதுக்காக தான் வெந்தயம் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே போட்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நாங்கள் உள்ளி வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போடுவோம். ரெண்டு தக்காளி பழம் அளவில் கொஞ்சம் பெருசாக வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். தக்காளி பழம் போட இன்னும் சுவையாக இருக்கும். அப்படியே நல்லா வடிவாக எங்களுக்கு தக்காளி பழமும் உள்ளியும் வதங்கட்டுக்கு. தக்காளி பழம் பெருசாக போட்டுக்கிறோம். இப்போ வதங்கைக்கு வந்து அப்படியே கரைஞ்சிருந்தானே எங்களுக்கு சரியான அளவாக வரும் பெரிய துண்டா வெட்டி போட்டால்.
ம்
தக்காளி பழம் உள்ளி எங்களுக்கு வதங்கிட்டது. இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற கொஞ்சமாக ரொம்ப அதோட வந்து கருவேப்பமில்லை. அடுப்பு கொஞ்சம் கூடுதலாக எரியுது என்ன
ம்
கருவேப்பமில்லை இப்போ தான் பிடுங்கினது மரத்துலேயே. இப்போ
ம்
இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வெட்டி கழுவி வச்சிருக்கிற முருக்கங்காயை சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். முருக்கங்காய் அப்படியே நல்லா அந்த எண்ணெயில் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. அதோட பார்த்திங்கன்னா முருக்கங்காய் கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்பேன். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி போட்டு மூடி விட்டால் சரி எங்களுக்கு. அப்படியே முருக்கங்காய் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அளவில் வதங்கட்டுக்கு. இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம்.
வாசம் வருது. வாசம் பண்ண இரவியான் லைவ் தான் ஞாபகம் வருது.
அப்படியே முருங்கங்காய் நல்லா அப்படியே வதங்கிட்டு
ம்
நல்லா வதங்கிட்டுது பாரு. அப்படியே அந்த மசிஞ்சு கொண்டு போகுது. இப்போ நாங்கள் கறிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட வந்து நாங்கள் கறிக்கு தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு கொஞ்சம் பால் சேர்ப்போம் என்ன.
ம்
இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். ஆனால் அந்த வெந்தயம் போட்டதே நல்ல ஒரு வாசமாக இருக்குது பாருங்க வதங்கின உடனே.
ஓ
என்ன
அப்படி இல்லை, நான் காலமே பெருசாக சாப்பிடல. இப்போ இதை பார்த்தோன்னா உண்மையிலேயே சாப்பிடணும் போல எனக்கு எனக்கு பசிக்குது.
உண்மையிலுமே நான் ஆள் வந்து சாப்பிட இல்லை தான் உண்மையாகவே. இப்போ ரசம் குடிச்சு போட்டு சாப்பிட சரியாக இருக்குது.
ம்
அதோட வந்து நாங்கள் பழப்புளி கரைச்சி வச்சிருக்கிறோம், அதையும் விட்டுக்கொள்ளுவோம். ஆனால் நாங்கள் கூடுதலாகவே பழப்புளி தான் எல்லா கறிகளுக்கும் சேர்த்துக்கொள்கிறது. நம்ம சம்பல் மற்ற வெள்ளை பால் கறிகள்னு சொல்லி சொன்னால் தேசி புளி சேர்க்கிறது. இப்படி எங்களுக்கு கறி வந்து கொதிக்கட்டுக்கு நாங்கள் மூடி விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு கொதிச்சு வத்தினாலே காணும். ஆனால் முருங்கங்காய் கறியுமே என்ன சொல்லுங்க, அப்போ பிரட்டல் கறியாக இருக்க வேணும்.
அதுதான் அதுதான்.
பிரட்டல் கறி வச்சு போட்டு வெள்ளமா புட்டுக்கு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் உண்மையாக.
அப்போ செய்து தாங்க வந்து.
நீங்கள் வெள்ளமா புட்டு சாப்பிட விருப்பம் இல்லை உங்களுக்கு?
ம்
ம் அப்பா சொல்கிறேன் வெள்ளை பச்சரிசி சோறுக்கும் நல்லா இருக்கும், நல்லா இருக்குமோ?
நல்லா இருக்கும் உண்மையாக தான்.
இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு தானே.
ம் என்ன புறந்து போயிருக்கா?
எப்படி அப்படியே கொதிச்சு வற்றி எண்ணெயும் பிறந்துட்டு ஏன்னா
ம்
சும்மா முருக்கங்காய் நல்லா பிரட்டல் குழம்பா வந்துட்டு. இப்படி வச்சா தான் நல்லா இருக்கும் குழம்பு. ஆக அந்த தண்ணி குழம்பா வைக்கக்கூடாது.
அதுதானோ.
அதோட வந்து உப்பு காணுமான்னு இருக்கா பார்ப்போமே.
ம்
எனக்கு பிடிச்ச சாப்பாடுனா கூடுதலாக உப்பு பார்ப்பேன். சூப்பராக காணும். அந்த வெந்தய வாசம் உண்மையிலுமே நல்லா வருது.
வருது வருதோ.
என்ன நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் அப்படி இறக்கி போட்டு கறி விட்டு சாப்பிடுவோமே. என்ன
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோமே. என்ன கறியெல்லாம் வச்சு இறக்கியாச்சு.
ஓ
அதோட வந்து ரசம் வச்சிருக்கு முக்கியமானது. நாங்கள் ரசம் வைக்கிற காணொலி வந்து காட்ட இல்லை, நாங்கள் உங்களுக்கு இதை வச்சு கொண்டோம். நார்மலான ரசம் தான். இப்போ நண்டு ரசமோ இல்லாட்டிக்கு அந்த கோழி எலும்பு ரசம் அப்படி ஒன்றும் இல்லை. நாங்கள் வழமையாக வைக்கிற மாதிரி நல்ல மிளகு ரசம் தான் வச்சிருக்கிறோம்.
ம்
அதோட வந்து வெள்ளை அரிசி சோறு சமைச்சிருக்கு. கத்தரிக்காய் ஒரு பிரட்டல் கறி ஒன்று வச்சிருக்கு. பருப்பு வந்து நல்ல ஒரு திக்கான பால் கறி ஒன்று வச்சிருக்கு. இதில் வந்து சம்பல் செய்திருக்கிறோமே என்ன.
ஓ
அதோட அங்கால பைத்தங்காயும் உருளைக்கிழங்கும் ஒரு பிரட்டல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எங்களோட முருக்கங்காய் பிரட்டல் குழம்பு. அந்த ஒரு கொஞ்சம் பிரட்டலோடைய அப்படியே சாப்பிட்டு கொள்ளலாம்.
சேர்த்து குழச்சி போட்டு சாப்பிட நல்லா இருக்கும் வேணா.
ம் சூப்பராக இருக்குது. இன்னொரு முருக்கங்காய் தரட்டே.
ஓ காணும்,
ரைட்.
சாப்பிட்டு பார்ப்போம் வேணா.
ம்
இப்போ சாப்பிட முதல் வந்து ரசத்தை குடிப்போம் வேணா.
ம்
மண்சட்டியில் விட்டோடியா சுட இல்லை.
ஓ அப்பா நல்லா இருக்கு. என்ன டக்குன்னு அந்த காரமாக இருக்கு.
இடிஞ்சு கொண்டு போகுது.
என்ன
இதுதான் உண்மையிலேயே எனக்குண்ட இண்டையை பொறுத்த வரைக்கும் எனக்கு நல்ல சொல்லணும். என்ன
ம் இந்த வாய்க்கு இதமாக இருக்கும்.
பாக்கியதமாக இருக்கும். அந்த தடிமன் இது இதுகளுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்குது.
காய்ச்சல் தடிமன்டா பொதுவாகவே முன்னதையாக்கள் வந்து ரசம் வச்சு குடிக்கிறது தான் பிரதானமானது. என்ன நல்லா இருக்கும் உண்மையிலேயே. அந்த புளிப்பு எல்லாமே என்ன உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
ஏன்னாடா நீங்கள் விடிய சாப்பிட இல்லையல்லோ.
கூடுதலாக இருக்குது. நான் டக்கு டக்குன்னு குடிச்சிட்டேன்.
அது நாங்கள் நல்ல உள்ளி இஞ்சி எல்லாமே இடித்து போட்டு நாங்கள் அதோட வந்து முடக்கத்தான் கொஞ்சம் போட்டிருக்கிறோம்.
முடக்கத்தான் தான் ரசத்துக்கு முக்கியமானதானே, அதுவும் ஒரு மூலிகை.
ம்
ஆ உண்மையிலேயே குடிச்சாச்சு. சில பேர் வந்து சோத்தோட சேர்த்து சாப்பிடுவேன், ஆனால் எனக்கு உண்மையிலேயே அதை பிடிக்காது.
சாப்பிடுங்க. எனக்கும் அது விருப்பம் இல்லை.
இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
இறைச்சி கறி, நண்டு கறி, அந்த இறால் கறி வாசம் அடிக்கிற மாதிரி இப்போ முருக்கங்காய் கறியும் நல்ல ஒரு வாசமாக இருக்கு. என்ன
ம் என்னென்றால் அந்த மச்சத்தை விட இதை இதை பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்குது.
ம்
மரக்கறி அவ்வளோ பார்க்கவே.
முருக்கங்காய் உண்மையிலுமே ஒரு பத்திய கறி, பத்தியத்துக்கு சமைக்கிற கறி. மிரக்கறிகளே முருக்கங்காய் வந்து பத்தியத்துக்கு ஒரு நல்ல ஒரு கறி மிரக்கறி வகைக்கு.
ம் முருங்கங்காய் கறி மட்டும் இருந்தாலே காணும், சாப்பிடலாம்.
ம் நல்லா இருக்கும்.
அந்தளவுக்கு ஒரு பிரட்டல் கறி நல்ல ஒரு சுவையாக இருக்குது. மற்ற முருங்கைக்காயில் சொல்லுவேன், இந்த தோல் வெளித்தோல் எல்லாம் சப்பி சாப்பிடணும் மட்டும், சப்பி போட்டு அந்த சக்கையை துப்பணும் மட்டும்.
ம் அதுதான். அதோட மிரக்கறி தானே விட்டால் இப்போ ரெண்டு மூணு மிரக்கறி சமைச்சிருக்கு கூடுதலாகவே. ஏன்னா
ம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா மரக்கறி தான் சொல்ல வார்த்தை இல்லை, அந்தளவுக்கு ஒரு சுவையாக இருக்குது. ஏன்னா இந்த நல்ல ஒரு இதமாக இருக்குது வாய்க்கு.
ம் பரவாயில்ல. உங்களோட காய்ச்சல் வாய் தடிமனுக்கே உங்களுக்கு நல்லா இருக்குண்டா.
அதோட பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மற்ற கறிகளும் இருக்குது தானே, கத்தரிக்காய்,
ம் கத்திரிக்காய்க்கு வந்து இந்த தூள் வந்து குறைச்சி அப்படியே நல்ல ஒரு பிரட்டெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன் அம்மா உண்மையிலுமே.
ம்
அதுவும் நல்லா இருக்கு.
பருப்பு,
ம்
மற்ற இது உருளைக்கிழங்கு பிரட்டல் என்ன
ம் பைத்தங்காயும் உருளைக்கிழங்கு.
சேர்த்து பிரட்டி இருக்குது.
ம் பைத்தங்காய்னா இப்போ அது நேற்று வாங்கின பைத்தங்காய்னா கொஞ்சம் வாடி போடும்.
ம் ஓ
இந்த உள் பைத்தம் இதே இருக்குதான், அதெல்லாம் சேர்த்து தான் பிரட்டினது நல்லா இருக்கும். அது தனியாகவே அந்த பைத்தம் இதே இருக்குதானே, அதிலேயே பிரட்டல் செய்யலாம்.
ம்
பிரட்டி போட்டு புட்டு வச்சு சாப்பிடக்க அந்த கடலை நாங்கள் கவுப்பி சேர்த்து சாப்பிடக்க நல்லா இருக்கும்.
சாதுவாக கடி உடைக்க நல்லா இருக்கும்.
அப்படி செய்கிறது.
இப்போ பொதுவாக வந்து நீங்கள் புட்டுக்கு வந்து கவுப்பி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், கவுப்பி தாளிச்சு நல்லா இருக்கும் சிரண்டை கலந்து சாப்பிட.
ம் அதேமாதிரி கடை
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு சாப்பாடு, முருக்கங்காய் பிரட்டல், அதோட வந்து இவ்வளவு கறிகளும் இருந்தது என்ன.
ம் ரசம் அதை விட.
ம் ரசம் முக்கியமாக சொல்லணும்.
ம்
நல்ல ஒரு இதமாக இருந்தது. அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்வோம். என்ன, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.